வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, வீடு துடைக்கிறதுக்கு பொதுவாவே நம்ம ஏதாவது ஒரு லிக்விட் கண்டிப்பா நம்ம நல்ல வாசனையா இருக்கிற ஏதாவது லிக்விட் கண்டிப்பா யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து நான் கல்லுப்பு, மஞ்சப்பொடி இத மாரி தான் போட்டு நான் வீடு துடைப்பேன் அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் நறுமணமா என்ன பொருள் இருக்கு, அத வச்சு வீடு துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நான் கல்லுப்புலாம் யூஸ் பண்ணதில்ல. யூஸ் பண்ணேன். பட் இப்போ நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அது எனக்கு நெகட்டிவாக திரும்பிருச்சு அப்படிங்கிறதுனால நான் வீடு துடைக்கிறதுக்கு கல்லுப்பை யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா கல்லுப்பை வச்சு வீடு துடைச்சோம் அப்படின்னா, தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு அது பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி தோணும். அதில் தானே நம்ம மிதித்து நடப்போம். கல்லுப்பை மிதிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது நான் கொஞ்சம் நஷ்டப்பட்டுட்டேன். ரொம்ப நெகட்டிவாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டிட்டேன். பொதுவாகவே எல்லாருமே நம்ம வீடு பாசிட்டிவாக இருக்கணும், வீடு துடைக்கும் போது நம்ம வீடு ரொம்ப ரொம்ப நறுமணமாக இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வெளியே போய் வீடு ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கணும், வீடு சுபிட்சமாக இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று லிக்யூட் வாங்கி நம்ம வீடு நறுமணமாக இருக்கிற ஏதாவது ஒரு லிக்யூட் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தாங்க இருப்போம். அதே மாதிரி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கல்லுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, எல்லாருமே பொதுவாக அந்த ஃப்ளோர் கிளீனர் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் நான் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, நான் இதில் காமிக்கிற இந்த லிக்யூட் தாங்க யூஸ் பண்ணுறேன். இது வந்து பஞ்சகவ்யம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு வாசலுக்கு ஒருத்தர் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் என்கிட்ட தீந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. இன்றைக்கி தான் வந்தார். 2 பாட்டில் வாங்கினேன். உடனே நான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இது வந்து நான் யூஸ் பண்ணினதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடே ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு, சில இது லிக்யூடு நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்டில் கிடைக்கிற சில லிக்யூட்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். பொதுவாக அந்த பேர் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த லிக்யூட் வந்து அந்த நேரம் தாங்க வாசனையாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அந்த மாதிரி மட்டும்தாங்க வாசனையாக இருக்குது. பட் இந்த லிக்யூட் வந்து ரொம்ப நேரம் இருக்குங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கும் தெரியும். நான் இதை தெரியப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கணும், எல்லார் வீடுமே நல்லா சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த லிக்யூடில் வந்து மதுரைன்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே வந்து ஒருத்தர் கொண்டுட்டு வந்தாங்க. அதனால் நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசை. இதை நீங்கள் வந்து வீடு துடைக்கும் போது நான் காமிச்ச அந்த கோத்ரேஜ் அந்த லிக்யூட் தான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் நல்லாயிருக்கு. ஆனால் அது வந்து வாசனைக்காக மட்டும்தாங்க. அது வந்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
அது வந்து சும்மா நம்ம வாசனையாக வீடு அன்னைக்கு நம்ம ஏதாவது சும்மா நார்மலாக துடைக்கணும் அப்படின்னா அந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம துடைச்சிக்கலாம். நான் இந்த கிளீனர் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கோத்ரேஜ் வந்து வேறு எந்த லிக்விடும் நான் யூஸ் பண்ணதில்லை, பண்ணியிருக்கேன். பட் எனக்கு அந்தளவுக்கு திருப்தி இல்லை. பட் இந்த கோத்ரேஜை பொறுத்த இந்த லிக்விட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கோத்ரேஜ் லிக்யூடு வந்து ஒரு சின்ன பேக்கெட்டில் தாங்க வரும், சின்ன பாக்ஸில் வரும். அது உள்ளே வந்து ஒரு எம்டி பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது உள்ளே இந்த ஷாம்பு மாதிரி ஒரு லிக்யூடு ஒன்று உள்ளே இருக்கும். அதை வந்து இந்த எம்டி பாட்டிலில் ஃபில் பண்ணிவிட்டு தண்ணியை அந்த பாட்டில் ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். அதில் இருக்கிற ஒரு பேக்கெட் வந்து கரெக்டாக அந்த ஒரு பாக்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். வீடு துடைக்கும் போது நீங்கள் தண்ணி ஊற்றும் போது இந்த லிக்யூடு நீங்கள் ஊற்றி நீங்கள் வீடு துடைச்சிங்க அப்படின்னா வீடு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இது வந்து பாசிட்டிவாக இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. இது வீடு நறுமணமாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக திடீர்னு யாராவது ஒரு கெஸ்ட்டு வராங்க, அவங்க கண்டிப்பாக வீடு துடைக்க போது நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மற்ற லிக்விடு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஸ்மெல் இருக்கும், இது அன்றைக்கி ஃபுல்லாக இருக்குங்க. யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போதே கண்டிப்பாக அந்த வாசனையோடு இருக்கும். ஏன்னா எனக்கு இதை வந்து நான் இதை யூஸ் பண்ணது மட்டும் இல்லை, என் வீட்டுக்கு நான் தொடச்சதுக்கப்புறம் யாராவது வரும்போது கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன லிக்விட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு 2-3 பேர் கேட்டிருக்காங்க. இந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க. அதனால தான் உங்கள் கூடயும் இந்த இதை நான் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். மற்றபடி இந்த கோத்ரேஜ் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த கோத்ரேஜ் இதை விளம்பரப்படுத்துறது எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா இருக்குது, அதனால் நான் இது நல்லா இருக்குங்கிறதுனால இதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த லிக்யூட் நீங்கள் இது யூஸ் பண்ணி பாருங்கள், மார்க்கெட்டில் கிடைக்கிது. பட் நான் வாங்கினது ரிலையன்ஸில் எனக்கு இது இருந்துச்சு. 1+1 ஆஃபரில் வாங்கினேன். இதை நீங்கள் அவசரத்துக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க வீடு துடைக்கணுன்னா சம்திங் சூப்பராக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் இதை துடைச்சது மட்டும் இல்லை, துடைச்சி முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு யாராவது வரும்போது கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன லிக்யூட் யூஸ் பண்ணி வீடு துடைச்சிங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இது நான் சொல்கிறத விட நீங்கள் இதை ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அப்புறம் நீங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் காமிச்ச அந்த பஞ்சகவ்யம் லிக்யூட் தாங்க நீங்கள் யூஸ் பண்ணணும். ரொம்ப நறுமணமாக இருக்குங்க. நீங்கள் நான் வந்து இந்த கோத்ரேஜ் லிக்யூடோட இந்த பஞ்சகவ்யம் லிக்யூடையும் சேர்ந்து தான் யூஸ் பண்ணி நான் வீடு துடைச்சிட்ருக்கேன். இது வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது நம்ம வீடு துடைக்கிறதுக்காக மட்டும் இல்லை, வாசல் தெளிக்கிறதுக்கும் எப்போவுமே வாசல் தெளிக்கிறதுக்காகவும் இந்த லிக்யூட் தாங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் வாசல் தெளிக்கும்போது பொதுவாக தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி தெளித்து தெளிக்கிற பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. அதோட இந்த லிக்யூடும் நீங்கள் இந்த லிக்யூடையும் கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு தெளித்து பாருங்களேன். இதை நான் டெய்லி யூஸ் பண்ண மாட்டேன். வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக இந்த லிக்யூட் தாங்க யூஸ் பண்ணுவேன். கம்மியாக ஒரு 5 ml ஊற்றினா கூட போதுங்க. ஒரு 5 ml 10 ml ஊற்றினா கூட போதும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் இதை வாசல் தெளித்து பாருங்களேன்.
அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. அதாவது எங்கே இருந்தாலும் பாசிட்டிவ் எனர்ஜி வீடு தேடி வந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குங்க. மற்ற லிக்யூடு வந்து சாதாரணமான வாசனைக்காக மட்டும்தான். நான் சொல்கிற இது வந்து பஞ்சகவ்யம் லிக்யூடு. இது ஆன்மீக கடையில் கண்டிப்பாக இது கிடைக்கும். உங்களுக்கு அங்கே கிடைக்காட்டாலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள் விற்கிற இடத்துல கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். செடிகளுக்கு ஒரு பஞ்சகவ்யம் லிக்யூடு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த லிக்யூட் கிடையாது இது. இது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பொருள் கடையில் விற்கிற இடத்துல இதை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த பஞ்சகவ்யம் லிக்யூடு இருக்கும். எங்ககிட்ட இந்த பாட்டிலில் கொண்டுட்டு வராங்க, உங்ககிட்ட எந்த மாதிரி பாட்டிலில் கொண்டு வராங்கன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வீட்டை நீங்கள் இதை வச்சு நீங்கள் வாசல் தெளித்து பாருங்களேன், உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது ஒரு அதாவது மாட்டோட ஹோமியத்துக்கு உண்டான பெனிஃபிட் எப்படி சொல்லுவாங்களோ, அதில் என்ன ஸ்மெல் இருக்கோ, அது எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும் அப்படிம்பாங்களோ, பசுவோட கோமியம் வந்து வீட்டில் தெளித்தாலே வீடு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், வீடு சுபிட்சமாக இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி வந்துடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக அதுவும் உண்மை தான். அதே மாதிரி தாங்க அதுக்குண்டான இதுதான் இந்த பஞ்சகவ்யம் லிக்யூடும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கோமியத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த பஞ்சகவ்யம் லிக்யூடுக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த விற்கிற அந்த அண்ணா சொன்னாங்க. இந்த ப்ராடக்ட் விற்கிறதுக்காக அந்த அண்ணா அப்படிலாம் சொல்கிறாங்க, பாசிட்டிவ் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னு தான் யோசித்தோம். பட் வாங்கி பார்ப்போம், அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். ஒரு பாட்டில் வந்து ரேட்டு 25 ரூபா தாங்க. நான் 2 பாட்டில் வாங்கினேன். ஒரு பாட்டில் 25 ரூபா தான். இது வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. இதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த லிக்விட் விற்கிறவங்க வந்து இது 1000 சொல்லலாம். பட் நான் அதை யூஸ் பண்ணதுனால நான் சொல்கிறேன். இதை யூஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே வீடு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்கிறது உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். ஒருத்தங்க விற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அப்படி நம்பி நம்ம வாங்குறத விட ஒருத்தங்க யூஸ் பண்ணி பார்த்து அது நல்லா இருக்குன்னு சொன்னால் அது கண்டிப்பாக நல்லது தானேங்க. அதே தான் நானும் செஞ்சேன். எனக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் வீடு துடைக்கும் போதெல்லாம் இந்த லிக்யூடையும் யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சி பாருங்கள். அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. வீடே கண்டிப்பாக பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் நிம்மதி, சண்டை சச்சரவுகள் இல்லாமல், பணப்பிரச்சனை இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிருங்க. வீடு பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தாங்க இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன டிப் என்னென்னா, நீங்கள் வீடு துடைக்கும் போது நீங்கள் நான் வீட்டோட 4 முக்கும் க்ளீனாக இருக்கிற மாதிரி வீடு தொடைங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவ் இருந்துச்சு அப்படின்னா வீட்டோட மூலை முடுக்கில் தான் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு மூலை முடுக்கு வீடை நல்லா சுத்தமாக வீடை தூத்து அதுக்கப்புறம் நீங்கள் வீடை தொடைங்க. நீங்கள் சும்மா அந்த லிக்விடை ஊற்றி தூசியை நாலு முக்குலேயுமே தூசி ஒட்டுற இந்த மாதிரி இருந்துட்டு இந்த லிக்யூடை தொடச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பெனிஃபிட்டே கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியை வெளியே அனுப்பிட்டு தாங்க பாசிட்டிவை உள்ளே இழுக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயம் பண்ணணுங்க. பண்ணால் மட்டும்தான் வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். நான் அதுக்கு உண்டான ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காக போடுறேன். ஏன்னா நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட தெரியப்படுத்தினா மட்டும்தான் அதை பயனடைய முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த இதுவுமே நான் பார்த்தோ இது பண்ணியோ நான் சொல்ல மாட்டேன். இதை யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது எனக்கு இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம். இதை நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அதனால் நீங்கள் தைரியமாக அந்த லிக்விட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். 25 ரூபா தானே, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஆன்மீகம் பொருள் விற்கிற இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடும் பாசிட்டிவாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் உங்களுக்காக இந்த வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி.